சந்திரமுகி படத்துல அந்த சாமியாரு சூப்பர் ஸ்டாரை பார்த்து சொல்லுவாரு, தப்பு பண்ணிட்டீங்க, பெரிய தப்பு பண்ணிட்டீங்கன்ட்டு. அதுக்கு சூப்பர் ஸ்டார் பதிலுக்கு சொல்வாரு, நான் நல்லதுதான் பண்ணிருக்கேன், எனக்கு தெரிஞ்சு கமலையா கர்நாடகாவுக்கு நல்லதுதான் பண்ணிருக்க. அவரோட நல்ல மனச புரிஞ்சுக்காம இவங்க தான் அவருக்கு ஆப்போசிட்டா கிளம்பி நின்று அடி அடின்னு அடிச்சிருக்காங்க உண்மையிலே. ஆனா அவங்க மேல காட்டின அக்கறை கொஞ்ச நாள் எங்க மேல காட்டியிருக்கலாம் இல்லையா சார்? யார் யாரெல்லாம் தக் லைஃப் படம் பார்த்தீங்க, யார் யாரெல்லாம் பார்க்க முடியாம பார்த்துக்கிட்டு கடந்தீங்க, வெளியில வர முடியாம, உண்மையை சொல்லணும், மனசாட்சியை தொட்டு சொல்லணும். ஏன்னா இந்த தக் லைஃபுக்காக தமிழ்நாடே ஐயா கமல் பின்னாடி நின்னுச்சுன்னு வைங்களேன், உலகத் தமிழர்கள் பூரா ஒன்றிணைஞ்சாங்க. அது எப்படா எங்க ஐயா படத்தை நீ ஓட விடாம ஆக்கிருவியா? பேசாம விட்டுருந்தீங்கன்னா நாலு நாள்ல அவங்களே காலி பண்ணியிருப்பாங்க. இதுக்கு தேவையில்லாம யூட்டர்ன் போட்டு பேனை உடைச்சு ஏன் அவங்க எந்த படத்துக்கு இல்லாத ஒரு ப்ரமோஷன் இந்த படத்துக்கு இருந்திருக்கு. நம்ம அப்பயே டவுட் ஆயிருக்கணும். பட் இருந்தாலும் நாங்க இந்த ஆங்கிள் யோசிச்சோம், எந்த படத்துக்குமே இப்படி ஒரு ப்ரமோஷன் பண்ணதுலே இந்த படத்துக்கு பண்றாங்கன்னா அப்போ மொத்த வித்தையும் இறக்கியிருக்காங்க போல. லிங்குசாமிய போய் என்ன செய்ய செய்யன்னு செஞ்சோம். யோசிச்சு பாருங்கள. வச்சு அந்த மனுஷன் வாழ்க்கையில அதுக்கப்புறம் சினிமா பக்கமே வரல, அந்த அளவுக்கு செஞ்சு விட்டாங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்தும் கூட எவ்வளவு தைரியமா ப்ரமோஷன் அது நினைச்சாட்டே வந்து இந்த இவர் வடிவேலு மதுரை மொழி மதுரை மொழின்னு பண்டலை சுத்தி மதுரைக்காரனையே ஏமாத்துறியா, அந்த மாதிரி உலக விண்வெளி நாயக ஏன்டா ஒரு பாட்டு உருப்படியா வச்சிருந்துருக்கலாம்ல, ஒரே ஒரு பாட்டு எல்லாத்தையும் முழுசா எடு, பாதியா எடுத்து பாதியா வச்சா பரவாயில்ல, எல்லாத்தையும் முழுசா தானே எடுத்துருக்கு. முழுசா எடுத்த பாட்டு எல்லா பாட்டும் நல்லா தானே இருந்துச்சு. அதை முழுசா வச்சா என்ன குறைஞ்சா போயிருங்க, என்ன குடிமொழி போயிடும் தெரியுமா தெரியாது. இப்ப கமலையா மன்னிப்பு கேட்கணும் கர்நாடகாட்டேன்னு சொல்லி பெரிய கலவரமாச்சு. ஆனா உண்மையிலே நியாயமா மணிரத்னம் ஐயா தான் நம்ம கிட்ட மன்னிப்பு ஏய் நியாயமாப்பா? அவன் கேட்கிறா, ஏண்டா எங்க காசெல்லாம் என்ன மரத்துல காய்க்குதா, இல்ல நாங்க போற போக்குல மண் எடுத்து சலிச்சு அதுல இருந்து காசா மாத்தி எடுத்து கொண்டாந்து உங்ககிட்ட கொடுக்குறோமா?
எந்த தைரியத்துல நீ இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முதல்ல? இது ஒரு ஆடியோ லான்ச்சு, அதுக்கப்புறம் வந்து ஏகப்பட்ட லாங்குவேஜ்ல ப்ரமோஷனு, ஸ்டேட்டுக்கு இடையில சண்டை வேற. ஆனா எல்லாத்தையும் பார்த்துட்டு கம்முனே கடந்திருக்கீல்ல நீ. இல்ல வா ஐயா, மணிரத்னத்தை பார்த்து மனசுக்குள்ள கேட்கிறாங்க, நாங்க என்ன பாவம் பண்ணோம், உங்களுக்கு இது வரைக்கும் நாங்க என்ன துரோகம் செஞ்சோம், எங்களுக்கு நீங்க இந்த காரியத்தை பண்ணலாமா? தக் லைஃப் எடுத்ததுல ஒரே ஒரு நல்ல விஷயம், சின்மயின்ற ஒரு அருமையான பாடகிய அதுக்கு அதை விடுதலை வாங்கி கொடுத்ததுதான். இவங்க இத்தனை நாள் சிறை வச்சிருந்தாங்க சின்மயிய நம்ம தமிழ் சினிமாவுல. அதுக்கும் பூட்டை உடைச்சு ஆஹ் அடப்பட்டிருந்த ஆளை வெளியில வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாங்கன்னு வைங்களேன். அது ஒண்ணுதான் தக் லைஃப்லயே நல்லா நடந்தது. வெறுத்து போறாசா இமயமலையிலேருந்து கீழே விழுது, மறுபடியும் எந்திரிச்சு வர்றாங்களா. மயக்க ஊசி போட்டோன்னு அஞ்சே செகண்ட்ல தூக்கம் வருதுன்னு தூங்கிடுறாப்லையா, மறுபடியும் இன்னொரு அஞ்சு செகண்ட்ல எந்திரிச்சுன்னு ஆக்ரோஷமா ஃபைட் பண்றாங்க. லாஜிக்கெல்லாம் நாங்க பாக்குறது இல்லை, ஆனா அந்த மேஜிக்கையாவது ஒழுங்கா பண்ணிருக்கலாம்ல. எவ்வளவு முந்நூறு கோடி ரூபா போட்டு இதையாடா முக்கிய சார், அவன் வெறுத்து போய் உட்கார்ந்து இருக்கான். இருந்தாலும் கமல் ஐயா இனிமேல் எப்படி நடிக்க போறேன், ஏன்னா ராஜ்யசபா எம்பி வேற ஆயிட்டாரு. அவரோட கடைசி, அதாவது இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்ததை பார்த்தீங்கல்ல, அவன் விக்ரம் எஃபெக்ட்ல கடைசி அதுவே சாட்டிஸ்ஃபையா இருந்துச்சு உண்மையில. அந்த அளவுக்கு பயங்கரம். விக்ரம மாதிரி இன்னொரு படம் கமலுக்கு இனிமே எவனாலையும் கொடுக்க முடியாதுன்னு லோகேஷ் தூக்கி அடிச்சுட்டு போயிட்டாப்புல. ஆனா அதை தாண்டி தக் லைஃப் ஆக்சுவலி வந்து கர்நாடகாவுக்கோ கமலுக்கோ மணிரத்னத்துக்கோ இல்லை, படம் பார்க்க போனா நமக்கு தான். எப்படி நீ இந்த படத்தை பாக்குறன்னு நானும் பார்த்துறேன், உட்கார்ந்துருவியோ கடைசி வரைக்கும் டைட்டில் கார்டு போற வரைக்கும் உட்கார்ந்துருவியோ அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு படம் எடுத்திருக்காங்க. நான் மறுபடியும் சொல்றேன், கமல் கர்நாடகாவுக்கு நல்லதுதான் பண்ணியிருக்கு. ஆனா சில பேரு கர்நாடகாலேருந்து கிளம்பி வந்து தமிழ்நாட்டுல படம் பார்த்துட்டு போயிருக்காங்க. எனக்கு உண்மையிலேயே அவங்கள நினைச்சா தப்பா கதறாங்க தேட்டர் வாசல்ல நின்னுட்டு. நம்ம தமிழ் ஆளுகாட்டியே நாங்க என்னெல்லாம் நினைச்சிட்டு வந்தோம்டா. மேஜிக்கு, அது மணிரத்னத்தோட டச்சு, கமலோட ஒரு அந்த இது எல்லாம், அதுவும் சிம்பு, நாசரு, திரிஷா. திரிஷா வேணும்னா தனியா எங்கேயாச்சும் ஒரு டீல் போட்டிருக்க வேண்டியது சார். ஓப்பனா அடிக்கிறாங்க, மனசாட்சியே இல்லாம வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்கன்னு வைங்களேன். பரவாயில்ல, ஓகே. எனிஹோ எப்படியோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு நல்ல வேலை எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஏகப்பட்ட டிஸ்ட்ரி தியேட்டருக்கும் சரி, அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பி போய் உட்காந்துருப்பேன். சிவானா கர்நாடகாவில் காப்பாற்றப்பட்டார், அதான் உண்மை. ரிலீஸ் ஆகி, ஏன்னா இதுல சிம்புவை பத்தி பேசுறாங்க, த்ரிஷாவை பத்தி பேசுறாங்க, கமலை பத்தி பேசுறாங்க, எல்லாரையும் பத்தி. ஏன் இந்த சிம்புவுக்கு ஜோடியா ஒரு அம்மா, அந்த பாப்பா பேருன்னு மறந்துட்டேன், ஆஹ் அதை பத்தி கூட பேசுறாங்க. சிவண்ணாவை பத்தி பேசு காணாம போயிட்டாருன்னு வைக்கல, ஒரு கூட்டத்துக்குள்ள தொலைஞ்சிருப்பாரு, அதை பத்தி எதுவும் இல்லை. பட் இருந்தாலும் இப்ப இன்னும் தைரியமா தீவிரமா சிவான்னா இறங்கலாம். ஏன்னா அவரை காப்பாற்றிக்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்குது. இதுல நடிச்ச ஒரே ஒரு காரணத்துக்காக லைஃபும் போய் ப்ரொஃபஷனும் போய் மரியாதை, அந்த மரியாதை கர்நாடகாவில் சிவானாவுக்கு அப்படிதான் இருந்துச்சு. ஆனா கடைசியில ஐயா கமலை காப்பாத்துறேன்னு போய் அவரு காலில் வச்சு மாட்டிக்கிட்டாங்க, புரட்டி புரட்டி அடிச்சாங்க. பரவாயில்லப்பா, அடுத்த முறை தயவு செய்து படத்துக்கு எந்த விதமான ப்ரமோஷனும் பண்ணாதீங்க, வேற எதுவுமே இல்லை. அதை நம்பி தான் நாங்க.